ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வேலை எங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்குன்னா, வீட்டு முன்னாடி ஒரு கூடாரம் மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தோம். இந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் அதை தான் எடுத்து அந்த சைடு செட் பண்ண போகிறோம். அதை தான் இப்போ எங்கள் தாத்தா அம்மாச்சி எங்கள் அம்மா என் தம்பியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதைத்தான் இப்போ நானும் வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
வேப்ப மரம் நிழல் வருது, இங்கே உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஐயோ தொட்டி இங்கே பாருங்க அவங்க பண்ணுறாங்க. இங்கே இருந்ததை உள்ளார அப்படியே செட்டாக தூக்கிட்டு போகிறாங்க. பட் தூக்க முடியலை. பார்த்து சச்சோ எப்படியோ கஷ்டப்பட்டு உள்ளுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த தார்பாயெல்லாம் எடுத்துருக்கலாம். பட் அப்படியே தொங்கிட்டுக்கிட்டே போகிறாங்களா. அதே எங்கள் அம்மாச்சி கத்துறாங்க. இதை கொண்டு இப்போ எங்கே வைக்க போகிறாங்கன்னு தெரியலை. நான் அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் வத்தல் காய போட்டிருக்கேன்னா, வத்தலை மட்டும் டேமேஜ் பண்ணாமல் இருந்தால் சரித்தேன். எந்த சைடு வைக்க போகிறாங்கன்னு தெரியலை. நான் கொஞ்ச நேரத்தில் தெரிய வரும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு வத்தல். 2 நாள் நல்லா காஞ்சிச்சு. மூணாவது நாள் பின்னாடி தண்ணி தெளித்து எடுத்து வச்சாச்சு. இத்து அப்படியே தார்பாயெல்லாம் நூல் நூலாக ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க, தொட்டோன்னே வருது.
கம்பு எடுத்து அவன் இந்த கல் வைக்கிறதுக்கு இந்த கம்பு எடுக்கிறதுக்கு அவன் கம்பு எடுத்து.
இங்கேயே இந்த கூடாரத்தை வந்து செட் பண்ண போகிறாங்க. அதனால ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எனக்குள்ள நல்லா அது வாட்டுக்கு இருந்துச்சு. இவ்வளவு குப்பை அது ஃபுல்லாக இருந்திருக்கு. எவ்வளோ குப்பையாக இதுக்குள்ளே கிடக்க விட்ருக்கோம் பாருங்க. இது ஃபுல்லாமே தேவையானதே. சாக்கு எல்லாமே மடித்து வைக்கணும். இவ்வளோ குப்பை இருந்திருக்கு உள்ளார. தேவையில்லாத துணிகள் உண்டு, அது இதுன்னு செருப்பு. அதுக்கப்புறம் வந்து அந்த விறகையும் எடுக்க போகிறாங்களாம், எடுத்து உள்ளார வைக்க போகிறாங்களாம். இந்த வேப்ப மரம் நிழல் கொஞ்சம் நல்லா இருக்கா, அதனால இங்கே உட்காந்துக்கிற மாதிரி.
எனக்கு தெரிஞ்ச இந்த மரம் அடுத்த வருஷம் நல்லா நிழல் கொடுக்கும். ஆனால் இந்த வருஷமே இது பண்ணுறாங்க.
முடியாது.
ஏண்டி அவனு அழுகுறோம் சொன்னே கேட்க மாட்டேங்கிறாரு.
ஏன் கட்டி தூக்கிட்டு வந்துருக்க வேண்டியதானே ஒரே தான். எனக்கு நல்ல இனலா இருக்குண்ணா.
அதே ஐரா குட்டி.
பெரிய வேலை, அப்படி வேலை காராக்கட்டும் ஒரு வளம் இல்லாமல் வேலை.
ஐரா குட்டி.
இங்கே இருந்தா சரி.
ஐரா. வளமையான வேலை போடுறேன்.
திடீர்னு மட்டும் உட்காந்து
இந்த கம்பை காணும்.
ஹைரா ஹைரா.
என்னோட நல்லா தாங்க திட்டு உட்காந்து
இந்த கம்பு
எல்லாத்துக்கும் நல்லா தான் வந்துட்டு
ஏன் அப்படி நம்மளுக்கு அமைதியா தெரியல.
பொம்பளை
பூராச்சும் அவுத்துருவோமாடா.
மூத்தவளுக்கு பார்த்து.
நம்ம நைட் எங்க அப்படின்னு சொல்லிட்டு
எங்கள் தாத்தா அம்மாச்சி எல்லாருமே வெளியில் வந்து அந்த கூடாரத்தை வந்து செட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அந்த வீடு நல்ல வீடு தான் மைத்ரா, நம்ம போகாம இருக்கோம் அப்படி இருக்கு மைத்ரா.
கம்பு ஃபுல்லாமே தனித்தனியாக கீழே விழுகுது.
அதுக்கு என்ன குறைச்சல்?
அதை பார்த்தாலுமே தலை சுற்றுது. அதை என்னென்னு முடிக்க போகிறாங்கன்னு தெரியலை.
கரெக்டாக உங்கள் ட்ரெஸ்ஸு மாதிரி இருக்கு போல.
நாங்கள் வந்து இப்போ வீட்டுக்குள்ளே வந்து ரெஸ்ட் எடுக்க வந்து உள்ளார படுத்தாச்சு.
உங்கள் ட்ரெஸ்ஸை வச்சு கரெக்டாக இருக்கும்.
ஹைரா குட்டி வந்து பெரலத்தை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அது இல்லாமல் இங்கே அங்கேயே இருக்கலாம்ல. இங்கே சும்மா சும்மா அங்கே கூட போகலாம். அங்கே தேட இந்த பக்கம் தேட ஓடியா வந்துரு வந்துரு.
நேரம்லாம் பிறண்டிருக்கணும், இப்போ தான் பெரல ட்ரை பண்ணுறாங்க. ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தான். கண்டு ஒளிஞ்சு மாதிரி அந்த துண்டு ரெட் கலர் துண்டு எடுத்து மூஞ்சியில் பொத்திக்கிட்டு கண்ணை மட்டும் பார்த்து நல்லா ஜாலியாக உள்ளார விளையாண்டுக்கிட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம், என்ன 100 100? அம்மா நீ 100 100? அந்த பிள்ளைய பிடிச்சிட்டு ஏன் குத்துறாங்க? என்ன என்ன இங்க ஒரு கண்ணை மட்டும் வச்சு பார்க்கறாங்கல்ல, முகத்தை ஃபுல்லாக மூடிக்கிட்டு. ம். ம். என்ன?
என்ன ஹைரா பண்ணுது? பசிச்சிருச்சுல பிள்ளை.
என்ன என்ன?
சிலுக்கே ஐரா எங்க காணோம்? முட்டிலே அடிக்கிறாங்களே. எங்க ஐராவை காணோம்?
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.